ஆ
காய்ஸ், நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஹிடன் ஸ்பாட்டுன்னு சொல்ல முடியாது, ஒரு கிணறுக்கு தான் குளிக்க வந்திருக்கோம். கிணறு பக்கத்துல வந்தாச்சு காய்ஸ். கிணறு அண்ணா அங்கே இருக்கு. ஆனா அண்ணா அங்கே தான் நிப்பாட்டல. நான் அதான் அவன்கிட்ட தான் கேட்கணும். எப்படி பண்ணல? ஆ அண்ணா கைஸ், நம்ம பயமா தான் கைஸ். ஃப்ரெண்ட்ல போயிட்டு இருக்காங்க. அவனா நம்மளை வழிநடத்தி கூட்டிட்டு போவாங்க. ஒரு சானல் கூடி இறங்குது. ஏதோ ஒரு இடத்துக்குள்ளே போகுது கைஸ். மெயின் ரோடு சைட்லோடய அந்த லயோலா காலேஜ்ல இருந்து கொஞ்சம் ஸ்ட்ரெயிட்டா வந்தீங்கன்னா இந்த ஸ்பாட்டுக்கு வந்துடலாம். வாங்க ஸ்பாட்டை போய் பார்ப்போம் ஃபர்ஸ்ட் எப்படி இருக்கு. நீ வைவ் பண்றோம் கைஸ். ஏற்கனவே நிறைய பேர் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். இடத்த பார்த்தீங்கன்னா அந்த பைபாஸ்ல இருந்து அப்படியே கீழே இறங்கி வர வேண்டியதுதான். நம்ம மாதிரிலாம் ஃப்ரெண்ட்ல போயிட்டு இருக்காங்க பத்திலாம். வயல்ல உள்ள பம்பு செட்டுக்கு போய் குளிக்க போயிட்டு இருக்கோம் கைஸ். அதுதான் பம்பு செட்டுக்கு. ஆனா சுத்தி சுத்தி வயல்லாம் வந்து இது வயல் விளைய வச்சிருந்தா இப்ப ஜம்முன்னு இருந்திருக்கும், பச்சை பச்சையாட்டு இருந்திருக்கும். ஆனா இடம் ஸ்பாட்டு ஜம்முன்னு இருக்கு. வெயில் ஓராட்டு இருக்கு கைஸ். இந்த வெயிலே நடக்க முடியல
நீ எப்படியும். ஆமா, அது உண்மைதான்.
கைஸ். ஸ்பாட்டுக்கு வந்தாச்சு. ஸ்பாட்டை பார்த்தீங்கன்னா தரமான ஸ்பாட்டு, நல்லா இருக்கு மாப்பிள்ளை.
நல்லா தான் இருக்கு.
ஜம்முன்னு இருக்கு கைஸ். ஒரு பெரிய வயலுக்கு நடுவுல இப்படி ஒரு ஸ்பாட்.
ஃப்ரீ சோப்புலாம் இருக்குல்ல?
சோப்பெல்லாம் போட்டு குளிப்போம்.
ஃப்ரீயா சோப்பு இருக்கு.
குளிப்போம், சாடும்.
கேக்கு அண்ணா கவரி இருக்கு.
ஏன் குளிச்ச நிறைய நாள் ஆயிட்டலாம்.
சுத்தி இருந்துக்கு வந்துருக்காங்க.
உண்மைட்டுக்கு தெரியல அப்படி.
இல்ல, சும்மா கண்ணு கேளு பாய்.
வாங்க. டேய் ஜம்முன்னு இருக்க.
இது அது இந்த வெள்ளை கலர்ல பட்டாம்பூச்சி ஒரு மண்ணா இருக்கு பாத்தியா?
எக்ஸ்பிளைன் பண்ணு என்ன மாப்பிள?
இது வந்து வெள்ளை கலர் பட்டாம்பூச்சி வரக்கூடிய புழு.
ம்
ஏ உண்மையாட்டு வெள்ளை கலர் பட்டாம்பூச்சி வரக்கூடிய புழு.
வேற ஏதாவது புடு.
வேணா நீ அதை வந்து போட்டோ எடுத்து குரோம்ல போய் சர்ச் பண்ணி பாரு, உனக்கே தெரியும்.
கோம்பு இல்லை கூகுள்.
இல்ல இப்ப இந்த கலர் வந்து அப்படிதான் நான் இதுல பாத்துருக்கேன். ஆமா ஆமா, அண்ணா இருக்குல்ல, இந்த இருக்கு. அது இலைய தான் சாப்பிடும், வேற என்னத்தை சாப்பிடும்? பூலே சாப்பிடும். அப்படி கேளு, என்னத்தை சாப்பிடும் கேளு.
உன்னை போல சொல்ல சேபியா. பாம்புண்டா பாம்புண்டா. எங்க போறணும்? கொய்க்க போறியா? கைஸ் அங்கே நம்ம பயமா இருக்கலாம். அங்கே போறாங்க. வீடியோ பார்த்து நீங்க கலவில் பிடிச்சி தூக்கி உள்ள போடுங்க. ஆனால் மாங்காய் சரியான
டேஸ்ட் வர.
உண்மைட்டேன்.
ஆமா.
கொய்யாக்காய் வித்துருக்கானு கைஸ்.
கொய்யாக்காய் ரைஸ் ரைஸ் இல்ல.
கைஸ் பாட்டு பார்த்தீங்கன்னா உண்மையிலே ஜம்மு சுற்றி வயலு தான் பாருங்க.
அங்க அப்படியே கிணறு, தரமான ஸ்பாட் கைஸ். நம்ம பையன் மாதிரி சாடி தவிர்த்துட்டாங்க. இனி அடுத்து நாங்க சாடுறதுக்கு ரெடி ஆக போறோம்.
மீன் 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 நிறைய மீன் அடகு.
பாம்பா? மீன் மீன் நிறைய மீன் கிடையாது கைஸ். செல்ல உள்ள தள்ளி போட்டுறாத மாப்பிள்ளை.
பார்த்த இடத்துல இல்லை எல்லாம் இல்லை.
பொடி கைலி.
பொட்டி கையில எல்லாம் பொரிச்சு சாப்பிட வேண்டியதான்.
நெத்திலி
தாத்தா உள்ள இறங்கிட்டாரு, மக்கள் உள்ள நிக்கி.
செத்தான
செத்தான். போன் அடி
போன் அடியில கிறுக்கு போயிடா.
போன் ஏட்ட இருக்கு போனு.
போன் அடி போன் அடி.
செத்த பையன் பிடி, என்ன கூட வரல அவன.
போன் இல்லையா? தலை கேஸ் Kumari Paiyan உள்ள.
கைஸ் பார்த்தீங்கன்னா அண்ணா அதில் இருக்குது லயோலா காலேஜ். இந்த அதில் தான் இருக்குது. இங்கே பயங்கரமான ஸ்பாட்.
தேர்ந்தெடுக்கப்பட்ட
ஸ்பாட்டு
ஆரஞ்சு செய்த
மாப்பிள்ள அவனை வந்துட்டான்ல. இப்படி இப்படி குளிச்சுட்டு கிளம்புவோம்ல. வயல்லாம் இருந்திருந்தேன்னா பொழிச்சிரும் ஸ்பாட்.
இல்லை இல்லை சாடு.
கேட்டிங்களா கைஸ்?
நீ ஏன் சாடு?
பார்த்தீங்களா? இதுலேருந்து மேலே இருந்து டோட்டல் வியூவுமே பொழிச்சிட்டு கைஸ். வேறுங்க இங்கே தான் இருக்கு கிணறு. அதே மீன் கிடாது. நீங்களும் கண்டிப்பாக ஒரு நாள் வந்து குளிங்க.
எப்படி ஓடுதா?
இது பக்கத்துல ஒரு கொய்யாத்தோப்பு இருந்துச்சான். அங்கேருந்து நம்ம தம்பி பையன் மாதிரி கொய்யாக்கா எடுத்துட்டு வந்துருக்காங்க. இல்லை நேராவல தரமான ஸ்பாட்டு கைஸ். டேய் குளிப்புமா இப்பல
ஆமாலே
கைஸ்? உள்ள சாடுறது பயந்து போயிருக்காங்க.
எனக்கு
இப்போ நான் தான் அடுத்து சாட போறேன். இங்கே ஆப்போசிட்ல பாருங்க கைஸ். அண்ணா இவனை ஒருத்தன் விழுந்துட்டான். உள்ள குரங்கு விழுந்துட்டான். காட்டு பண்ணி காட்டு பண்ணி தத்தளிவு கைஸ். இங்க இருங்க. பிடிக்க போனா தப்பிச்சு ஓடு. இல்ல அப்படிதான் இருக்க. மூஞ்ச பாரு அவனு மூஞ்ச கைஸ். பண்ணிங்க மண்டே இப்படிதான் இருக்கும். மாப்பிள்ளை இங்க பாரு, இருக்கா இங்க இருக்கா பாருல சைடுல காட்டு பண்ணி உள்ள சாடி குளிச்சிட்டு இருக்கு கைஸ். அடுத்த கர்மத்தை மாடு சாட போகும். சாடலே சரி, நம்மளும் சாடி குளிக்க ஆரம்பிக்க வேண்டியதுதான். செல்ல உள்ள கொண்டு போறேன்.
பிளானாக இருங்க.
ரெடியா?
ரெடி ஆகி ரொம்ப நேரம் ஆகுது.
அப்படியா?
ஆ ரெடி ஸ்டெடி. சாடிட்டான் ஒரு சாடிட்டான். அடுத்து ஆ Kumari Paiyan ஒரு ஹாய் சொல்லுங்க.
காய் காய்ஸ், உள்ள போய் பண்ணு எடுத்து வரேன்.
உள்ள போய் பொண்ணு கூட எடுக்க முடியாது.
இது நல்லா ஆழமா
Kumari Paiyan ஒரு அற்புதமான நீச்சல். இத மாதிரி யாரும் நீச்சல் போட முடியாது. It's great.
guys, பாத்தீங்கன்னா வேற லெவல் கைஸ். தண்ணி பாருங்க கைஸ்.
தண்ணி எப்படி இருக்கு?
உங்க கூட
தண்ணி எப்படி இருக்கு?
தண்ணி இங்க பாத்துட்டு வரட்டா?
தண்ணி குளிச்ச அப்புறம் தெரியாதா? பாத்துட்டு வரட்டானா?
சூப்பரா இருக்கா?
சரி,
இவன் வீடியோ கிளாஸ் இல்லை. இவனு தண்ணி எப்படி இருக்கு?
ஜம்முன்னா எப்படி கல்யாணம் பண்ணலாமா? நீட்டா இருக்கு. அப்ப குளிக்கலாம், ஒருத்து தான். சரி, எப்படி
இதான் இன்னொரு வாட்டி.
ஒரு குழியில போட்டாச்சு. அங்க ஒருத்தர் பாத்தீங்களா, உள்ள இருந்தா கொய்யா தின்னுட்டு இருக்கான்.
கீழே விழுந்து அதுல அடிங்க வாங்கியாச்சு. இருந்து சூப்பரா மூமெண்ட் ஒருத்து.
ஓகே, எப்படி இருந்து குழி? நல்லா தெவங்கு கைஸ். சன்செட் பாரு. தூக்குடா. ஆய் ஆய் பண்ணு. நாங்க ஜம்முனி குளிச்சாச்சு. நீங்களும் வெள்ளை மடத்துல இருந்து வரலாம். வெள்ளை மடத்துல இருந்து அந்த ஆர்டி ஆஃபீஸ் இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு ஆப்போசிட்ல ஒரு ரோடு வரும். அதுல ஸ்ட்ரெயிட்டாட்டு வந்துருந்தீங்கன்னா ஒரு இந்த பைபாஸ் ரோடு, இந்த பைபாஸ் வரும். பைபாஸ்லேருந்து உள்ள அப்படியே வந்துட்டு இருந்தீங்கன்னா லயோலா காலேஜ் போடி வழியில் ஒரு அங்கே இங்கேருந்து வரும்போது ரைட் சைடு அதாவது வெளியே இங்கே உள்ளோண்டு வண்டி பார்க்கிங் பண்ணிடலாம். வண்டியை பார்க்கிங் பண்ணிட்டு வந்து குளிக்கலாம். இதுவும் ஒரு பாதை தான். அடுத்து நீங்கள் தேரூர் பெருங்குறதுலேருந்து வரணும்னு நினச்சிங்கன்னா லயோலா காலேஜ் வந்து நேராக இங்கே வந்துட வேண்டியதான். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக்கை போட்டுருங்க மக்களை.